அழகானது சுகமானது இல்லத்தில் இன்பங்கள் இருக்கின்றது. யாரோ இவன்.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் கௌசல்யா. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் இந்த வீடியோ தான் இது. காலையில் தோசை, சட்னி, அப்புறம் வந்து சாதம், பீஃப் தான். கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் பாதி பேர் பீஃப் தான் எடுப்பாங்க. பீஃப் குழம்பு தான் இதுதான். நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருந்துச்சு அது. நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இன்னொரு இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம் தான். கால் நேற்றுலேருந்து நல்ல மழை, நேற்று ரெண்டு நாளாக நல்ல மழை பெஞ்சதில் பலாப்பழம் பக்கத்து வீட்டில் விழுந்து கிடந்துச்சு. அவங்க தந்தாங்க பலாப்பழம். அதை வெட்டி அதுக்கப்புறம் பிள்ளைங்க உடனே அடம் பிடிச்சாங்க, அம்மா எனக்கு வெட்டி தாங்க வெட்டி தாங்கன்ட்டு. அப்புறம் அதையும் வெட்டி போட்டோம். பாதி தான் வெட்டி பாதி தான் ஃப்ரிட்ஜில் இருக்குது, பாதி எடுத்தோம். அதுலேயே நிறைய சொலை இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வறுக்கஞ்சக்கைன்னு நினைக்கிறேன். தெரிஞ்ச என்ன பலாப்பழம்னு சொல்லுங்கள். பழம் ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்த்தாலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாதி வந்து ஒரே நாளில் அவ்வளோத்தையும் சாப்பிட முடியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் பாதி எடுத்து வச்சிட்டோம். கொட்டை எல்லாத்தையும் சேகரித்து பத்திரமாக வச்சுருக்குறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோ. பாய்.